இந்த மாமியை கிழவி எங்க போய் தொலைஞ்சதுன்னு தெரியலையே. அடுப்புல உலைய போட்டிருக்கேன், அதுல அரிசியை போடுன்னு சொன்னேன். இது பாட்டுக்கு எங்கேயாவது நல்ல ஜாலியா பொறந்து பேச போய் உட்காந்துக்கிச்சு போல இருக்கு. இத பாரு, நல்ல தண்ணி சுண்டு போய் அரை குண்டானா இருந்தது கா குண்டானா மாறிடுச்சு. வரட்டும், இன்னைக்கு சோறு போடாம பட்னி போட்டு சாவடிக்கிறேன். அப்பதான் அதுக்கெல்லாம் புத்தி வரும். அம்மா அப்படியே பெரிய மகாராணி கணக்கா தானே உட்காந்துருப்பாங்க, ஒரு வேலையும் தொட மாட்டாங்க.
ஏய் அடியே.
எத்த, சொல்லுங்க அத்தை. சொல்லுங்க எத்த, உலையில அரிசி போடுங்கன்னு சொன்னேன், போட்டீங்களா இல்லையா?
போடல. நீ எதுக்குடி இருக்க? ஏன் நீ சொல்ற வேலையெல்லாம் நான் செஞ்சு வைக்கணுமா என்ன? நீ வச்ச ஆளா நானே? சொல்லுட்டி.
ஐயோ அத்தை, அப்படியெல்லாம் நான் சொல்லுவேனா? இல்ல அத்தை, தப்பு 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 தப்பு. ஐயோ சாமி கடவுளே, நீங்க யாரு எனக்கு? தெய்வம் தெய்வம், நீங்க இந்த வீட்டோட மகாராணி. ஐயோ ஐயோ ஐயோ, தப்பு பண்ணிட்டேன் தப்பு பண்ணிட்டேன். யாருக்கிட்ட போய் என்ன சொல்றதுன்னு தெரியாம சொல்லிவிட்டனே. எத்த அவசரமா வயித்த கலக்கணுச்சா? சரி, நீங்க அப்படியே சீக்கிரம் சோறு வேணும்னு கேட்பீங்கன்னு சொல்லிதான் உங்ககிட்ட எத்த உலையில அரிசி போடுங்கன்னு சொல்லிட்டு போனமத்த, வேற ஒண்ணும் கிடையாது காரணம். எத்த என்னைய மன்னிச்சிட்டீங்கல்ல?
நடிக்காதடி நடிக்காத. நான் வர்றதுக்கு முன்னாடி என்னைய பத்தி என்னென்ன வசப்படுனே யாருக்கு தெரியும்? தாண்டவனுக்கு தான் தெரியும். என்னைக்கா இருந்தாலும் ஒரு நாள் உன் நாடகம்லாம் வெளியே வராமலா போயிடும்.
என்ன நாடகமா? ஐயோ ஆண்டவனே, என் அத்தைக்காண்டி என் மனசுல நான் கோயிலே கட்டி வச்சிருக்கேன், இதை போய் நாடகம்னு சொல்றாங்களே, நான் என்ன செய்வேன்? இருக்கட்டும் இருக்கட்டும், என்னைக்கா இருந்தாலும் ஒரு நாள் உண்மையில வெளியே வர நீங்களே உங்க வாயில சொல்றீங்களே. வருமத்தை வரும், வரும்போது உங்க மருமக யாரு, உங்க மேல எவ்வளவு உசுர வச்சிருக்கான்னு நீங்களே புரிஞ்சுக்குவீங்க அத்தை.
சரி சரி, ஓவரா படுத்து போட்டு காட்டாத. அரிசியை போட்டியா இல்லையா அதை முதல்ல சொல்லு.
இன்னும் இல்லத்த, இந்த போறேன்.
என்ன குழம்பு வைக்க போற? கருவாட்டு குழம்பு தானே?
ஆமா, கருவாட்டு குழம்பே தான் வைக்கிறேன்.
என்ன இவ்வளவு சலிப்பா சொல்ற? ஏன் வச்சா திங்க மாட்டியா என்ன?
அதுல சாப்பிடுவத்த, சாப்பிடாம எப்படியே? உப்பு பாக்குறேன் உரப்பு பாக்குறேன்னு ஒரு தட்டு சோறு நான் தானே முதல்ல திம்பத்த வீட்டுல.
அதுல மட்டும்தான் மொத ஆளு, மத்த ஏதுலயும் கிடையாது. சரி அதெல்லாம் இருக்கட்டும், சாப்பாட்டுக்கு அரிசி கொஞ்சம் சேர்த்து போடு சரியா?
ஏன் ஏற்கனவே ஒரு படி அரிசி போட்டிருக்க, அதுவே நமக்கு போதுமே.
என் மவக்காரி வாரா, அதனாலதான் வெறும் கருவாட்டு குழம்பு மட்டும் வச்சு வைக்காத. 4-5 முட்டை வாங்கி 2 அவிச்சுக்க, 2 பொரிச்சுக்க, 2 ஆம்லெட் போட்டுக்க சரியா?
சரி, நம்ம நாத்தனாரா அடடடடட, சொல்லாம கொள்ளாம வராங்களே. சரி சரி சரி, ஆகட்டும் ஆகட்டும், அப்படியே ஆகட்டும். பண்ணிடுவோம் பண்ணிடுவோம், சூப்பரா பண்ணிடுவோம் மத்த. அது மட்டும் போதுங்களா? வேற எதுவும் வேணுமாத்த சொல்லுங்க. அப்புறம் வர நேரத்துல செஞ்சுக்கிட்டே இருக்க முடியாதுல்ல.
மத்தியான சொத்துக்கு அது போதும், ராத்திரிக்கு எதுவும்னா சொல்றேன் போ.
அப்ப நான் போய் என் வேலையை பார்க்கட்டுமா? அங்க ஒலை காந்து போய் கிடக்கும்,
போய் பாரு.
மோகாரி வரல, மோகாரி அப்படியே சீம சிங்காரி சிங்கப்பூர்ல இருந்து வாரா. அவளுக்கு சீரும் சரப்புமா தான் நான் ஆக்கி போடணும். என்னத்தை செய்ய, எல்லாம் சொத்து தாண்டி இந்த கிழவி எங்க இருக்கிறதெல்லாம் மொவ பேருக்கு எழுதி வச்சிருமேனு பயந்து பயந்து என்னம்மா இதுக்கு காலடியில அடிமை மாதிரி நடிச்சுக்கிட்டு கிடக்க வேண்டியதா இருக்க. நானும் ஏதேதோ பண்ணி பாக்குறேன், ஆனா டிக்கெட்டு வாங்கவே மாட்டேங்குது. இன்னும் எத்தனை காலத்துக்கு தான் இங்க கடந்து நம்ம உசுர வாங்கும்னு தெரியல. வரட்டும் வரட்டும், மேனாமினிக்கு வரட்டும். வந்ததுக்கு அப்புறம் அவளை நான் வச்சுக்கிறேன். என்னதான் ஜென்மமோ, ஒரு நாளைக்கு 9 முறையா வருவேன். ஆத்தா அப்பா அண்ணன் தம்பின்னு யாரு வானம்னு சொல்லிட்டு தானே அந்த ஒண்ணு இல்லாத வீட்டுல போய் கட்டிக்கிட்டா.
எல்லாம் ஒண்ணு சேர்ந்த பிறகு உறவு கொண்டாடுறாளுவ உறவு. எல்லாத்துக்கும் காரணம் தான் போகுது பாரு பஞ்சு மண்டை இந்த கிழவிதான். எப்படி எப்படியோ சொல்லி என் புருஷன்கிட்ட அவ தங்கச்சி மேல பாசம் இல்லாத மாதிரி பண்ணி வச்சிருந்தேன். சேர்த்து விட்டு புட்டான், அப்படியே சேர்த்து விட்டு புட்டான். இதுதான் ஜாக்குன்னு சொல்லி அவளும் ஒரு நாளைக்கு 4 முறை எம்மே உப்பு குடு புளி குடு மொளா குடுன்னு கேட்டுக்கிட்டு அப்படியே மூட்டையை கட்டிக்கிட்டு தான் வாரேன். அவன் இங்கிருந்து கட்டிக்கிட்டு வாரேன். இங்க இருந்து போகையில தான் எல்லாத்தையும் சுருட்டி எடுத்துக்கிட்டு போறேன். ஒண்ணும் இல்லாத சிரிக்கி, ஒண்ணும் இல்லாத சிறுக்கி, நம்ம உசுரை எடுக்கணும் எங்க இருந்துதான் வருங்களோ தெரியல. போய் வேண்டிய வேலையை பாக்குறேன். இப்படி பேசிக்கிட்டு இருந்தா இன்னும் நாலு பாட்டு தான் நமக்கு விழும். என்னத்த பண்ண, இந்த வீட்டுக்குள்ள கடந்து புலம்பிதான் சாவணும். இனி எத்தனை நாளைக்கு தங்கமயிலே இந்த கிழவி மண்டையை போடுற வரைக்கும் தான். மண்டைய மட்டும் போட்டுடுச்சுன்னா வச்சுக்க, ஆம்பிட்டு தான் இந்த வீட்டுக்கு ராணிக்கு ராணி மகாராணி யாரு நம்ம தானே. அப்ப பாத்துக்கோ, அப்ப பாத்துக்கோ.
சரி க ப ப த நீ சா தா நீ ப ப. சின்ன பொண்ணே, எப்படியாவது இந்த வருஷம் சூப்பர் சிங்கர் ஆடிஸ்ல செலெக்ஷன் ஆகி சின்ன கோயில் சின்ன பொண்ணுன்ற பட்டத்தை வாங்கணும்.
சின்ன பொண்ணே.
இத்தே சொல்லுங்க தே. இத்தை நான் அந்த காலையிலே காப்பி குடிச்சிட்டோம்ல, அப்ப எதுக்கு மறுபடியும் காப்பி?
காப்பி இல்லம்மா, சுக்கு பாலு. பாவம், நீ பொழுதன்னைக்கு கத்திக்கிட்டு கிடக்குறல, அது கண்டிட்டேன்.
இத்தை, என் ஆசைகளையும் கனவுகளையும் நிறைவேற்ற நீங்க எவ்வளோ போராடுறீங்க, ரொம்ப thanks இத்தே. உங்களை மாதிரி ஒரு மாமியார் கிடைக்கணும் ரொம்ப கொடுத்து வச்சிருக்கணும்.
அட கருமந்திரம் பிடிச்சவள, இதை குடிச்சிட்டு கம்முன்னு வாயை மூடிக்கிட்டு கடைன்னு சொல்லி தான் இதை கொடுக்குறேன். காட்டு கத்து காக்கா காக்கான்னு கத்துற. அக்கம் பக்கத்து வீட்டுக்காரவல்ல என்ன உங்க வீட்டுல சத்தம்னு கேக்குறாளுவ. பிசாம மறுவாதியா வாயை மூடிக்கிட்டு வேலையை பாரு. பாட்டு பாட போறலாம் பாட்டு.
இத்தை என்னத்த கல்யாணம் பண்ணையிலே சொல்லி தானே கல்யாணம் பண்ண, எனக்கு பெரிய சிங்கர் ஆகணும்னு ஆசைன்னு. இத்தை காலையிலே காலாவதி ராகம் ஒன்று நான் கற்றுக்கிட்டேன், அதை நான் பாடி காட்டுறேன் பாருங்கத்தே.
வேணாம்னு சொன்னா விடவா போற? பாடு.
காதல் ரோஜாவே எங்கே நீ எங்கே, காதல் காதல் ரோஜாவே.
ஏய் அம்மா, நெஞ்சி வலிக்குது.
என்னத்த என்னாச்சு?
இன்னும் கொஞ்ச நேரத்துல வெடிச்சு மேலகம் போயிடுவேன். உன் மாமியார் மேல கொஞ்சம் கூட பரிதாபம் பட மாட்டியா சின்ன பொண்ணு?
சரித்த, அந்த பாட்டை உங்களுக்கு பிடிக்கலையா? கலாரி ராகத்துல கலர்ஃபுல்லான பாட்டு ஒன்று இருக்கத்த, பாடுறேன் கேளுங்க. மச்சான் மீச வீச்சருவா மச்சினி எல்லாம் ஏங்கிடுவா, மச்சான் கண்ணு பந்திரமா, என்ன இழுக்கோ தந்திரமா, என்ன தர மச்சானே நீ என்ன தர, ஐத்தானே ஐத்தானே ஐத்தானே. இத்தே ஆனந்த கண்ணீர் விடுறீங்களா? இது போதும் தே, இது போதும். நிஜமா நான் ஒரு சின்ன கோயில் சின்ன பொண்ணுன்ற பட்டத்தை வாங்கிடுவத்தே.
இவ பாட்டு கத்துக்கிறேன்ற பேர்ல நம்மள பாடல ஏத்துருவாப்புல இருக்கு. என்னத்தை செய்ய, நம்ம மருமவ ஆசைப்படுறா, அதை நிறைவேற்றி தானே கொடுக்கணும். முடியாதே முயற்சி பண்றாளே, அது வரைக்கும் நமக்கு சந்தோஷம் தான். நாம தான் நமக்கு பிடிச்சதை எதுவும் செய்ய முடியாத போயிடுச்சு. எவ்வளவு ஏதாவது பண்ணிக்கிட்டு கிடக்கட்டும்.
இத்தே கருமாதி ராகத்துல ஒரு பாட்டு இருக்கு, எடுத்து விடவா?
ஐயா சாமி, நீ எனக்கு கருமாதி பண்ணாம இருந்தா போதும். வீடெல்லாம் இன்னும் பெருக கூட இல்லையே, குப்பையா கிடக்கு. அடியே அடியே, இந்த வீட்டுக்கு வந்தவளே எங்கட்டி இருக்க?
இத்த இத்த சொல்லுங்க அத்தை. இந்த வீடு வாச கூட பெருக்காம அப்படியே கிடக்க என்னதான் பண்றீங்க? இத்த உள்ள சாப்பாடு வடிச்சுக்கிட்டு இருந்தேன். பாத்திரத்தெல்லாம் கழுவி வச்சிட்டியா இல்ல நேத்திய மாதிரி அப்படி அப்படியே போட்டு வச்சிருக்கியா? அந்த கழுவிட்டேன். ஆமா, என்னத்த கழுவுனியோ, நேத்து அப்படிதான் சொல்லிக்கிட்டு கிளம்பி ஓடிவிட்ட. அவர் எல்லாத்தையும் எடுத்து போட்டு நான் தான் கழுவுனேன். இன்னைக்கு இந்த வீடு கூட பெருக்கல. நீ வேலைக்கு போறங்கிற சாக்கல நல்ல மேனுக்கா இருக்க பாக்குற. பா பா கிளம்பி ஓடு, பஸ் வந்துட போகுது. சரி பாவம், 1 ரூபா 2 ரூபா இவள வேலைக்கு போய் சம்பாரிச்சா நம்ம மௌனுக்கு ஒத்தாசையா இருக்குமே நினைச்சேன். வர வர மாமியா கழுதிய போன ஆளானன்ற கதை தான் இவ கதை. முத நாள் காலையில 3 மணிக்கு எழுந்து காலை சோறு, மத்தியான சோறு, ராத்திரி சோறு எல்லா சோறையும் ஆக்கி வச்சுட்டு போனேன். மறுநாள் பார்த்தா 3 மணி 4 மணி ஆச்சு, அடுத்து 5 ஆச்சு 6 ஆச்சு. இப்ப நான் கரெக்டா பசு வர நேரமா பார்த்து எழுந்து குளிச்சுட்டு கிளம்பி போறதோட இருக்கா. இவ வேலைக்கு போறதுக்கு நான் வீட்டுல உட்காந்து எல்லா வேலையும் செஞ்சுக்கிட்டு கிடக்கணுமா என்ன? எத்தே பரவ நான் கிளம்புறேன். பிள்ளைகளை பத்திரமா பாத்துக்கோங்க. பிள்ளைவ அப்படியே லீவுல பசங்க கூட எங்கேயாவது சேர்ந்துக்கிட்டு சுத்த போதுவத்த. இந்த காடு களம் கொம்மா கரான்னு எங்கேயாவது போயிட போதுவே. புள்ள மேல அக்கறை உள்ளவளா இருந்தா புள்ளைவளை விட்டுட்டா வேலைக்கு போவ. இது என்னது இது புதுசா கையில? முத நாள் பவுடர் அடிச்சுக்கிட்டு போனேன், மறுநாள் பொட்டு வச்சுக்கிட்டு போனேன். பவுடர் பேரலவுலியா மாறிச்சு, பொட்டு லிப்ஸ்டிக்கா மாறிச்சு, மல்லிகைப்பூவு ரோசா பூவா மாறி இருக்கு, மஞ்சள் பைய கேட்டு பேக்கா மாறி இருக்கு. இத்த இல்லத்த, இந்த பையனை நல்லா சௌரியமா இருக்கு, அதனாலதான் வேலை செய்யற ஆபீஸ்ல எல்லாரும் இந்த மாதிரி பை தான் கொண்டு வராங்க. நான் மட்டும் தான் அந்த மஞ்சள் பை எடுத்துட்டு போனா ஒரு மாதிரி பார்க்குவாங்களே. சேலைய மறந்துட்டு இந்த கெவுனு சட்டை பாவாடைன்னு போட்டுக்கிட்டு போற வழி வச்சுக்காத, போய் தொலை. நம்ம மருமக யாருக்காக சம்பாதிக்கிறா, நம்ம குடும்பத்துக்காக தானே உழைக்கிறான்னு சொல்லி கொஞ்சமாவது மனசாட்சி இருக்கா பாரு. அவளுக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்குறேன்னு நல்லா 4 லட்சம் 5 லட்சம் கடனை வாங்கி என் புருஷன் தலையில கட்டிடுச்சு. நாங்க அந்த கடனை அடைக்கிறதா இல்லை என் பிள்ளைகளை வளர்க்கறதா? இது வாங்கி வச்ச கடனுக்காக நானும் சேர்ந்து வேலைக்கு போக வேண்டிய நிலைமையில இருக்கேன். இம்மா இம்மா இரு, வேற வேற பொழுது போனா பொழுது விடிச்சா பிச்சைக்காரங்க தொல்லை தாங்க முடியல. அடடே ரசத்தி, ஐயோ ஐயோ ஐயோ, ஏ சாமி, எப்பமா வந்த தங்கம்? ஐயோ நான் ஒரு குரத்தவ எம்மாடி, உன் அம்மா கிட்ட சொல்லிடாத, அவ்வளவுதான். அப்புறம் என் வாழ்க்கை போயே போய் சேர்ந்து போயிடும். தனக்கு இந்த நேரத்துக்கு தான் பிச்சைக்காரி வருவாளா? அதான் நீ வந்ததோ அம்மா அம்மானு கூப்பிட்டதோ ஒருவேளை பிச்சைக்காரி தான் வந்திருக்காள நினைச்சு இந்த பழைய சொத்து தூக்கிட்டு வந்துட்டேன். ஐயோ இந்த வீட்டு மகாலட்சுமிக்கு நான் என்ன என்ன வரவேற்பு கொடுத்துருக்கேன் பாத்தியா? இல்ல மைனி பரவாயில்ல, நீங்க என்ன தெரிஞ்சா பண்ணீங்க, தெரியாம தானே பண்ணீங்க. ஆமா ஆமா, உட்காரு உட்காரு, வா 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 வா. என்ன செய்தி, என்ன சோழி நம்ம வீட்டு பக்கம்? வந்ததும் ஏன் வந்த எதுக்கு வந்தேன்னு கேள்வி. ஒன்றும் இல்லை மைனி, அம்மாவை பார்த்துட்டு போலாம்னு வந்தேன். உன் அம்மாவுக்கு என்ன குறை? நான் என்ன உன் அம்மாவுக்கு சோறு தண்ணி கொடுக்கலையா, இல்ல வேற எதுவும் குறை வச்சனா? நீ அப்பப்பி அப்பப்பி வந்து பாக்குறத பார்த்தா என்னமோ உன் அம்மா என்னைய பத்தி உன்கிட்ட குறை சொல்லி வச்சிருக்காங்க. அதேனே? அப்படிலாம் இல்ல மைனி, இந்த அவரு வேலைக்கு போயிட்டாரு, அத்தையும் வெளியே எங்கேயோ போயிட்டாங்க, பிள்ளைவெல்லாம் ஹாஸ்டல்ல இருக்குவ, நாம மட்டும் தனியாக தானே இருக்கோம்னு சொல்லிட்டு தான் இந்த பக்கம் வந்தேன். போறவே என்ன காசா படமா 3 தெருவு தாண்டி வர போற, அதுக்கு ஒரு நாளைக்கு எவ்வளவு முறை வேணாலும் வந்துட்டு போலாம். அடடே நிக்க வச்சே பேசிக்கிட்டு இருக்கிற, உட்காரு மசத்தே. பாய் எதுவும் போடணும்? பரவாயில்ல வீடு, உன் வீட்டுல மண்ணு தர தானே, என் வீட்டுல எல்லாம் அப்படி இல்ல. என் வீட்டுல நல்லா இன்னைக்கு காலையில தான் சிமெண்ட் தறியை தொடச்சி வச்சேன். உட்காரு, சேலையெல்லாம் அழுக்காவாது. நான் போய் குடிக்க தண்ணி கொண்டு வரேன்.
ஆத்தா என்ன சீக்கு வந்தா கிடக்குறா? ஆத்தால பக்கம் வந்திருக்கலாம் ஆத்தால. இவளுக்கு பழைய சோறு ஒண்ணு கேடு. கிழவி அதுக்கே கருவாட்டு குழம்பு வை, முட்டைய பொறி வர சுடுன்னு சொல்லுச்சே. ஒண்ணுத்த கூட கண்ணுல காட்ட மாட்டேனே, பச்சை தண்ணி கூட கொடுக்க மாட்டேனே இவளுக்கு. உட்காந்து கிடந்துட்டு போகட்டும். இங்க என்ன மூட்டை மூட்டையா பணம் போட்டலாமா கட்டி வச்சிருக்கு? வர நேரமெல்லாம் தூக்கி தூக்கி கொடுக்க.
மைனி என்ன சத்தம்?
ஒண்ணு இல்ல, பாத்திரம் வந்துருச்சு அவ்வளவுதான். என்னத்த செய்ய, நான் ஒண்டியால கடந்து எல்லாத்தையும் பார்க்கணும்னா அது இது பட்டு கீழே விழத்தான் செய்யும். நீ உட்காருமா உட்காரு. எனக்கு என்னம்மா உன்னைய மாதிரியா மாமியாக்காரங்க இருக்காங்களா இல்ல புருஷங்காரங்க போட்டு இருக்கா? அதாவது எல்லாமே நம்ம தலையில தான் வந்து விடியுது. இந்த காலையில எந்த பச்சை தண்ணி குடிக்கல, மயக்க ஒரே கிரு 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 கிருன்னு வருது. யாருக்கிட்ட சொல்ல முடியும், என்ன செய்ய முடியும்? ஊற வச்ச துணி கிடக்கு, சாயங்காலத்துக்கு அந்த மனுஷனுக்கு போட்டுக்க ஒண்ணு கிடையாது. வந்தது காட்டு கத்து கத்துவாரு.
எங்க மைனி இருக்கு? கொடுங்க, நான் துவச்சு போடுறேன்.
ஐயோ ஐயோ, என்ன பாவம் செய்ய வைக்க போற என்ன? தப்பு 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 தப்பு, தலையில போடு தலையில போடு. ஏன் இல்ல ஏன் நான் இந்த வீட்டுல நல்லா இருக்கிறது உனக்கு பிடிக்கலையா? நீ இந்தா போய் தண்ணியில கைய வைப்ப, துணியை துவப்ப, பாத்திரத்தை கழுவ. அந்த நேரமா பார்த்து உங்க அம்மாவும் உங்க அண்ணனும் வந்து, அடியே தங்கமயிலே, உனக்கு எவ்வளவு திமிரு இருக்கும், என் தங்கச்சிய நீ துணி துவைக்க விட்டுருக்கேன்னு என்னைய அடிச்சு துரத்துறதுக்கா? தபாட்டுக்கு பேசாம ஒரு மூலையில முடங்கி கிடக்குற. வேண்டாமா, இருக்கட்டும், இப்ப வேண்டாம். துணி தானே துவைக்கணும், நான் துவைச்சுக்கிறேன். இல்ல, வேண்டாம்.
மைனி மைனி வேண்டாம் மைனி, நீங்க கவலைப்படாதீங்க மைனி. மைனி நான் தான் வந்துட்டோம்ல மைனி, அழாதீங்க மைனி.
பரவாயில்லம்மா, என் மேல இப்படி உசுரா இருக்கிறதுன்னு நினைச்சேன். எனக்கு நிச்சயம் அடிக்க போற போற, நானே போய் எல்லாத்தையும் செஞ்சு வைக்கிறேன். உக்காரு உக்காரு. உங்க அம்மா உனக்கு கருவாட்டு குழம்பு வைக்க சொல்லியிருக்காங்க. கருவாட்டு குழம்பு சுடு சுட இருக்கு, சட்டியில போட்டு பரட்டி எடுத்துட்டு வரேன், சாப்பிடு சரியா? அத காலையில பச்சை தண்ணி கூட குடிக்காம மண்டையில கிரு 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 கிருன்னு வருது. நிக்க முடியல, உட்கார முடியல, நடக்க முடியல.
மைனி நீங்க முதல்ல சாப்பிடுங்க. அப்படியே அந்த துணியை துவைக்கிறது பாத்திரம் கழுவுறது பெரிய மழை பாருங்க. அண்ணனும் அம்மாவும் வந்தாங்கன்னா நானே தான் செய்யறேன்னு சொல்றேன். நீங்க ஒண்ணும் பயப்படாதீங்க. ஏன் மைனி இன்னும் நீங்க பயந்து பயந்து சாவுறீங்க? தைரியமா இருக்க கத்துக்கோங்க. என்னவோ போங்க, இந்த மாதிரி ஒரு மைனி நான் எங்கேயும் பார்த்ததில்ல.
சரிம்மா சரிம்மா, இனிமே தைரியமா இருக்கம்மா. அம்மா இன்னும் கொஞ்சம் துணி இருக்கு, எடுத்து தர, சேர்த்து துவைச்சிடே.
எல்லாத்தையும் கொண்டு வாங்க.
வார முட்டியா கொண்டு வார. ஆத்தா வீட்டுல சம்மண காலை போட்டு சாப்பிடலாம நான் வந்தேன். கொழுக்கு முழுக்குன்னு இருக்கிற உன்னைய நானு சிம்முறன மாதிரி ஆக்கி அனுப்பல. நான் உன் அண்ணங்காரனுக்கு பொண்டாட்டியும் கிடையாது, நீ எனக்கு நாத்தனாரும் கிடையாது. டியே தங்கமயில, நமக்கு தான் ஒரு அடிமை கிடைச்சிட்டால, இனி என்ன கவலை? நல்லா கருவாட்டு குழம்பு போட்டு சாப்பிட்டுட்டு காலை மல்லாக்க படிச்சு படுத்து தூங்க வேண்டியதே. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் உங்க தங்கமயிலே. என்னைய உங்க எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். அப்புறம் இவ்வளோ நாளா நீங்க என்னைய ரொம்ப மிஸ் பண்ணிருப்பீங்க. அதுக்காக தான் உங்களை மறுபடியும் சந்தோஷப்படுத்த இந்த தங்கமயிலே ஓடி வந்திருக்கா.
கூடவே நானும் தான் மைனி, என்னைய மறந்துடாதீங்க.
அந்த பாசமலர் கதையில இவங்க எனக்கு மைனியாவும் நான் இவங்களுக்கு நாத்தனாரும் இருந்திருக்கேன். ஆனா இந்த கதை அப்படியே உல்டா. இவங்க என்னுடைய நாத்தனாரு, நான் இவங்க மைனி. நம்ம கதையோட தலைப்பு மருமகள் தான் வீட்டின் திருமகள். திருமணத்திற்கு பிறகு ஒரு வீட்டோட மருமகள் அந்த வீட்டை என்னென்ன பாடுபடுத்தி எடுக்கிறா, அந்த குடும்பத்தை காப்பாத்துறாளா இல்ல காலை நட்டுக்கிட்டு கீழே விழ வைக்கிறாளா அப்படிங்கிறது தான் முழு கதையும். ஆவதும் பின்னாலே அழிவதும் பின்னாலே சும்மாவா சொன்னாங்க. இது ரொம்ப மோசமான கதையெல்லாம் இருக்காது, கொஞ்சம் பாசமான கதையாகவும் இருக்கும். இந்த அம்மா இருக்காங்க பாருங்க, இந்த அம்மா என் புருஷனுக்கு பிடிக்காம என் புருஷனோட ஃப்ரெண்டை கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. அதனால என் புருஷன் இந்த அம்மா கிட்ட ரொம்ப நாளா பேசாம இருந்தாரு. அப்புறம் என் மாமியார் தான் அண்ணனையும் தங்கச்சியையும் சேர்த்து வச்சுட்டாங்க. அதனால இந்த அம்மாவும் இந்த வீட்டுல வந்து பச போல ஒட்டிக்கிட்டாங்க. இனி நான் எப்படி அண்ணனையும் தங்கச்சியும் பிரிக்கிறேன், என் மாமியாருக்கு மருந்து கொடுக்கிறேன், மருமகள்ன்ற பட்டத்தை எப்படி வாங்குறேன், அதுதான் நம்மளோட கதை.
கனிமொழி தொடருக்கும் மற்ற எல்லா தொடருக்கும் கொடுத்த ஆதரவை நம்மளோட தொடருக்கும் கொடுக்குமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். இனி தினமும் சரியா 10லேருந்து 10:30 அதுக்குள்ள இந்த கதை வந்துடும்.
அப்புறம் கனிமொழி எபிசோடையும் முடிச்சுட்டு கனிமொழிக்கு பதிலாக வேற ஒரு கதையும் கொண்டு வர போறோம். அதுவும் கனிமொழி கதை மாதிரியே சூப்பரா இருக்கும் பாருங்க.
இப்போ அதெல்லாம் இருக்கட்டும். உங்களுடைய அன்புக்கும் ஆதரவுக்கும் ரொம்ப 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 நன்றி. எங்கள் வீட்டுக்காருக்கு உடம்பு முடியலன்னு சொல்லியிருந்தேன். அதுக்காக நீங்கள் நிறைய பேர் எப்படி இருக்காங்க, ஏதா இருக்காங்க, உங்கள் கால் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு நிறைய கேட்டீங்க.
ரொம்ப சந்தோஷமா இருந்தது. இப்போ பரவாயில்ல. இன்னைக்கு இல்லைன்னா நாளைக்கு கட்டுப்பட சொல்லி ஹாஸ்பிட்டலில் சொல்லியிருக்காங்க. அங்கே வந்து அப்படியே வலிக்கு இன்ஜெக்ஷன் போட்டால் வலி வந்து இன்ஜெக்ஷன் மருந்து இருக்கிற வரைக்கும் சரியாக போகும், அதுக்கப்புறம் திரும்ப வலி எடுத்துக்கும். அதனால நீங்கள் வந்து ஒரு கட்டு போட்டிங்கன்னா உங்களுக்கு அந்த சவ்வு சீக்கிரம் கூடிடும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. அதனால ஹாஸ்பிட்டலுக்கு கூப்பிட்டு போகிறோம். இது எல்லாமே உங்களோட ப்ரேயர் தான். எனக்காக ப்ரேயர் பண்ணிக்கிட்டதுக்கு ரொம்ப நன்றி.
நிறைய இருக்குது. நாங்கள் இவ்வளோ கஷ்டத்தில் இருக்கும் பொழுதும் என்ன ஏதுன்னு கேட்க கூட யாரும் இல்லை எங்களுக்கு. ஆனால் அப்படி இருந்த நேரத்தில் யாருனே தெரியாத, எந்த உறவுமே இல்லாத, எந்த ரத்த சொந்தமும் இல்லாமல் நீங்கள் இவ்வளோ ஆதரவாக, இவ்வளோ அன்பாக, இவ்வளோ அக்கறையோடு கேட்குறது என்னுடைய வாழ்நாளே என்னால் மறக்க முடியாது.
இந்த அன்புக்கும் ஆதரவுக்கும் அக்கறைக்கும் நான் காலம் முழுக்க நன்றி கடன் பட்டிருக்கேன். ஏன்னா இப்படி வந்து எல்லாரும் ஈஸியாக ஒருத்தவங்களுக்காக இன்னொருத்தவங்களுக்காக ப்ரேயர் பண்ணிக்கிறதெல்லாம் ஒரு மிகப்பெரிய விஷயம். உங்களுடைய ஒவ்வொரு கமெண்ட்ஸும் தான் எனக்கு இவ்வளோ பிரச்சனை இருந்தும் எல்லாத்துலேருந்தும் மீண்டு வந்து மறுபடியும் வந்து வீடியோ போடணும், ஒரு நல்ல நிலைமைக்கு வரணும், எல்லாமே சரியாக போயிடும், எதுவுமே சரியாகாமல் இல்லை அப்படிங்கிறதெல்லாம் நீங்கள் போடுற ஒவ்வொரு கமெண்ட்ஸ்லேருந்து தான் நான் தெரிஞ்சுக்கிறேன். அதுக்கு ரொம்ப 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 நன்றி.
நிறைய விஷயம் இருக்குது. இந்த போன ஏப்ரல்லேருந்து இந்த ஏப்ரல் வரைக்கும் நிறைய கஷ்டங்கள், எல்லாமே கஷ்டங்கள் தான். அதுவும் சொல்ல முடியாத கஷ்டங்கள்லாம் வந்துருச்சு. வாழ்க்கைனா என்னன்னு ரொம்ப புரிஞ்சுக்கிட்டேன். ஆனால் இந்த ஒரு வருஷமாக எனக்கு சொந்த பந்தமோ வேறு யாருமோ எனக்கு வந்து ஹெல்ப் பண்ணலை, எனக்கு ஒரு ஆறுதலாக பேசலை, எதுவுமே செய்யலை. எனக்கு முழுக்க முழுக்க ஆதரவாக இருந்தது நம்ம சிட்டுக்குருவி சொந்தங்கள் மட்டும்தான்.
உண்மையாக சொல்கிறேன், இப்படி ஒரு பட்ட ஒரு சொந்தங்கள் கிடைக்க நான் ரொம்ப ரொம்ப கொடுத்து வச்சிருக்கேன். அன்பு கடைசி வரைக்கும் எங்களுக்கு கிடைக்கணும். அதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.